தாம்பத்திய உறவு இந்த உபதேசம் வாங்கின பிறகு.
எல்லாரும் தாம்பத்திய வாழ்வு இல்லாமல் வாழவே முடியாது. கணவன் மனைவியாக சும்மா ஒன்றா ஏமாற்றிக்கின்னு இருக்கலாம்.
ம். ம்.
எனக்கு என் மனைவி அந்த தொடர்பு இல்லைங்க, நான் ஆன்மீகத்தில் போன பிறகு அவங்களுக்கு எனக்கு எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கின்னு இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் நிஜத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல இருந்தால் தாம்பத்தியம் இல்லாமல் வாழவே முடியாது. கணவன் மனைவி வாழ்ந்து தான் ஆகணும்.
ஆமாம்.
இந்த விவசாய கிராமத்தில் ஒரு பழமொழி தெரியுமா, சும்மா வந்த மாட்டை நல்லாவில் கட்டி ஓட்டேன்னுட்டு.
ம்.
அது மாதிரி என் மனைவி தான்னுட்டு தாம்பத்தியன்னுட்டு ஒரு மாதத்துக்கு 30 நாள் போகக்கூடாது.
ஆமாம்.
அது தாம்பத்தியம் இல்லை, அது வெறி.
இது
தாம்பத்தியன்றது மாதத்துக்கு 2 வாட்டி போகணும், கூடலாம், தப்பு இல்லை.
2 தடவை. ம்.
அதனால் ஆன்மீகம் பாதிக்காது.
ம். சரி.
ஆனால் நான் அன்னாடம் போவேன், என் மனைவி தானே போனீங்கன்னா ஆன்மீகமே வராது. அதனால் அது மாதிரி போகிறது ஒன்றும் தப்பு இல்லை,
சரிங்க ஐயா. அது குழந்த 3 வயசு குழந்த ஒன்று இருக்குது.
இருக்கட்டும்.
இன்னொன்று குழந்த வந்து பெற்றுக்கலாமா வேணாமான்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அது உங்கள் சொந்த விஷயம்.
சரிங்க.
காப்பாற்ற தைரியம் இருந்தால் பெற்றுக்கோ.
ம், அதான் ஐயா.
ஒருத்தர் ஒருத்தர் 5 பேற்றுக்குனாங்க, ஒருத்தர் ஒருத்தர் 10 பேற்றுக்குனாங்க. இப்போ குழந்தையே வேணாம், கல்யாணம் ஆன அன்றைக்கே பேசி அக்ரிமெண்ட் போடுறாங்க.
இல்லை, ஒன்னோட நிறுத்திக்கணும்.
இப்போ நம்ம 6 வருஷத்துக்கு குழந்தைய பெற்றுக்கூடாது, நிறைய துட்டு சம்பாரிச்சு சேர்த்த பிறகு தான் ஒத்துக்கணுன்ட்டு. அது அவங்கவுங்க சொந்த விஷயம். இதெல்லாம் நான் சொல்கிற வேலை இல்லை, எனக்கு அந்த வேலையும் இல்லை.
சரிங்க. இல்லை, சந்தேகத்துக்கு ஏற்ற.
சந்தேகம் உனக்கு 1000 சந்தேகம் வரும். இங்கே ஆன்மீக சந்தேகம் தான் வரணும். உன் வீட்டு சந்தேகம்லாம் இங்கே பேசக்கூடாது.
இதுக்கப்புறம் அதான் ஒரு குழந்தையோட ஆன்மீகத்தை தொடரலாமா இல்லை இன்னொன்று பெற்றுக்கலாமா?
அது 9 கூட பெற்றுக்கம்பா. ஆன்மீகம் போனோன்னு உனக்கு தைரியம் இருந்தால் 9 கூட பெற்றுக்கோ.
சரிங்க.
இல்லை நீ ஒரு குழந்தை மேலேயே நீ மொழி போனீங்கன்னா அந்த ஒன்று கூட யூஸ் ஆன்மீகம் யூஸ் ஆகாது போயிடும்.
சரிங்க.
உன் மனசை பொறுத்து தான் ஆன்மீகம். அது நான் சொல்லி கொடுக்கறதால வர்றது இல்லை, நீங்கள் பயணம் பண்ணுறதை பொறுத்து தான் வரும்.
சரிங்க.
ஆத்மா வணக்கம் சுவாமி.
ஆத்மா வணக்கம்மா, சொல்லும்மா.
சுவாமி, ரிஷிகள்,
நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு முதல்ல சொல்லுங்க.
நான் கடலூர்லேருந்து வரேன் சுவாமி. என் பேர் பாரதி.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட கேள்வி கேட்கறதுக்காக சார்.
சொல்லுமா.
சுவாமி, ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், ஆழ்வார்கள், இவங்களுக்குள்ள என்ன வேறுபாடு, என்ன ஒற்றுமை?
சரி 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 சரி. ஆழ்வார்கள்லாம் கோவிலோடவும் மக்களோடவும் சேர்ந்து வாழ்ந்தவங்க ஆழ்வார்கள். சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் காட்டில் வாழ்ந்தவங்க, அவங்க தனி கடவுளோடு வாழ்ந்தவங்க, அவங்க தனித்து வாழ்ந்தாங்க. ஆனால் இவங்க மக்களோடவும் தெய்வத்தோடவும் இணைஞ்சு வாழ்ந்தவங்க ஆழ்வார்கள்மா.
விஞ்ஞான கலர், விஞ்ஞான கலர், பிரளய கலர், சகலர் என்னன்னு சற்று விளக்குங்க.
பிரளய கால கலர்னா உலகம் அழிய போகுதுன்னு காலம். விஞ்ஞான காலம்னா உலகம் எப்படி தோன்றிச்சுன்னு ஆராய்ச்சி காலம். அப்புறம்
சகலர்.
சகல காலம்னா எல்லாரும் உலகத்துல வாழற காலமா.
Okay sir. Ramayanam, Mahabharatam இதெல்லாம் உண்மையிலே நடந்ததா?
சரி.
இதை எப்படி நம்புறதுன்னு பக்தர்கள் கேள்வி கேட்கிறாங்க சார்.
ஏன்னா எந்த கடவுள் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
எப்படி இருக்குது? எங்க பார்த்தாங்க?
நம்ம மனசுல நினைக்கிறது, நம்ம மனசு தான் சார்.
இதுதான். இப்போ ராமாயணம் அப்படின்றது நடந்த கதை, மகாபாரதம் நடந்த கதை.
ம்.
இப்ப மகாபாரதம் நடக்கல வச்சுக்கலாம்.
மத்திய சர்க்கார் இருக்குது. இப்ப பிஜேபி சர்க்கார், பிஜேபி சர்க்கார்ல விருதுகள் கொடுக்குறாங்க. என்ன விருது கொடுக்குறாங்க? அர்ச்சனா விருது, துரோணர் விருது, பீஷ்மா விருது, இதெல்லாம் கொடுக்குறாங்க. இல்லாதவங்க பேரை அங்கேயா வச்சுக்கணும்? ஏமா வச்சுக்கணும்?
தெரியலையே சாமி, நீங்க தான் சொல்லணும்.
அப்போ இருந்தாங்க, இருந்தவங்கள பேர் தான் வச்சுக்க முடியும், இல்லாதவங்க பேர்லாம் வச்சுக்க முடியாது.
ம்.
இப்போ முதல்ல மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவருக்கு விருது வச்சுக்கலாம். இந்திரா காந்தி விருது வச்சுக்கலாம், வைக்கலையா? எந்த ஒரு விஷயமும் ஒரு கதை எழுதுறீங்க, ஒரு கதை படிக்கிறீங்க, அந்த கதையை வந்து நேரடியாக இவர் இங்க இருந்தாருங்க, இவர் இங்கேருந்து இங்கே வந்துட்டாருங்க, இவர் இங்கே செத்து போயிட்டாருங்கன்னா எவனும் வாங்கி படிக்க மாட்டான். படிப்பானா?
படிக்க மாட்டாங்க.
அதை மிகைப்படுத்தி எழுதுனா தான் படிப்பான். மகாபாரதம்ன்றது பாதி நடந்தது, பாதி மிகைப்படுத்தப்பட்டது.
ஒரு சின்ன கதையை பெரிய கதையாக்கிட்டாங்க.
சின்ன கதை இல்லை, அது பெரிய கதை, அது பல ஆயிரம் கதை. அதுல ஒரு கதையிலேயே பல ஆயிரம் கதை. மகாபாரதம் மாதிரி உலகத்துல ஒரு கதை கிடையாது. அதே நேரத்துல இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நடந்துகிற அரசியலே மகாபாரதம் தான்.
ஓ,
மகாபாரதத்துல என்னென்ன நடந்ததோ அதான் இன்னைக்கு உலகத்துல நடந்தது. அடுத்தவன் மனைவியை கொள்ளடிக்கிறது, அடுத்தவன் சொத்தை கொள்ளடிக்கிறது, அடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்காதது, இது எல்லா அரசியலுமே மகாபாரத அரசு தான் இன்னைக்கு இந்தியாவில் இல்லை, உலகம் ஃபுல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால மகாபாரதம் பொய்ன்னா அவன் மனசே பொய்.
நம்பணும் எதுவாக இருந்தாலும்.
நீ எதையுமே இப்ப முன்னாடி ஒரு பெரிய மகான் இருந்தாரு, எப்படி நான் பார்க்கலையே பொய் தான் அது,
அப்படி சொல்லக்கூடாது.
நான் பார்த்ததான் மெய்யின்னா எதுவுமே மெய்யா இருக்காது, எல்லாம் பொய்யா போடும். அதனால எல்லாத்துக்கும் ஒரு வரலாறு உண்டு. கண்ணகி இருந்தாங்க, மதுரையை எரிச்சாங்க, அது எப்படி ஒரு பொம்பளை போய் மதுரையை எரிக்க முடியும்? பொய் தானே அது. சொல்லுமா, உண்மைன்னு எப்படி சொல்ற?
இல்லை, உண்மையான வரலாறு தான்.
நான் பார்க்கலையே மாத்த.
நம்பிக்கை.
எல்லா நம்பிக்கையில தான் வாழ்க்கையே நம்பிக்கை. நாளைக்கு நான் வாழ்வான்றதுனால 10 ரூபாய் எடுத்து வைக்கிறோம், நாளைக்கு நான் செத்து போடுவேன் இருக்க மாட்டேன்னா 200 ரூபாய் எடுத்து வைக்க மாட்டேன். அதனால எல்லாமே நம்பணும். நம்பினால் தான் உண்மை, நம்பலைன்னா நம்பிக்கையே இல்லை. ஒரு கணவன் இருக்கிறான், பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நல்ல ஒத்துமைப்பான்னு நம்பினான்னா தான் அவன் நிம்மதியா தூங்குவான்.
ஆமா.
என் பொண்டாட்டி சரியில்லைங்க நினைச்சிட்டான்னாவே அவனுக்கு தூக்கம் அன்னையோட போச்சு. அதனால மனுஷனுக்கு நம்பிக்கை முக்கியம். அந்த நம்பிக்கை இல்லாதவன் அவன் அரை மனுஷன் அர்த்தமா? சொல்லு.
63 நாயன்மார்களும் தமிழ்நாட்டில் தான் தோன்றியிருக்காங்க.
சரி சரி,
ஏன் மற்ற மாநிலங்களில் தோன்றல?
யார் சொன்ன தோன்றலன்னு?
அப்படின்னு பரவாயில்ல சொல்றாங்க.
திண்ணன்ற கண்ணப்ப நாயனார் எங்க தோன்றுனா? தமிழ்நாடு, அது
ம். இல்லை, சொன்னது அப்படிங்களா சாமி?
ஆந்திரா தானம்மா. எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லா மகான்களும் தோன்றிக்கினே இருக்கிறான். இப்போ ஒரு ஆசிரியர் பள்ளி இருந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த பள்ளியில தான் பல ஆயிரம் மாணவர்களை உற்பத்தி பண்ண முடியும். பள்ளி இல்லாத ஊர்ல ஒரு ஆசிரியர் இருப்பார், ஆனா யாரையும் மாணவரை தோன்ற வைக்க முடியாது. அந்த மாதிரி இங்க ஆசிரியருங்களா இருந்தாங்க மகான்கள். அதனால பல ஆயிரம் மகான்கள் இங்க தோன்றுனாங்க. வடநாட்டுல பெரிய பெரிய மகான் எல்லாம் இருந்தான், ஆனா அவங்க அவங்களோட போயிட்டாங்க.
அதனால இங்க தமிழ்நாட்டில் தான் இருந்தாங்க, மற்ற நாட்டில் இல்லை. உலகம் ஃபுல்லா ஒரு ஒரு காலத்திலயும் ஒவ்வொரு மகானும் தோன்றின்னு தான் இருக்கிறான். இப்போ இன்னைக்கு 63 நாயன்மார் இங்க தோன்றி என்ன சாதிச்சிட்டாங்க?
இல்லை, அப்படி இல்லை, எல்லா இடமும்
தமிழ்நாட்டிலே முழுசா பரப்பு இல்லையம்மா. இஸ்ரேல்ல பிறந்த ஒரே ஒரு இயேசுநாதர் உலகம் ஃபுல்லா பரப்பிட்டாரு
ஆமா
இல்லையா? அரபு நாட்டுல பிறந்த ஒரே ஒரு நபி உலகம் ஃபுல்லா பரப்பிட்டாரு.
ஆமா.
நீ 63 பேர் என்ன சாதிச்ச இங்கிருந்து சொல்லுமா?
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு இங்கே சார்
அதனால எல்லா காலகட்டத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எல்லா நாட்டிலையும் எல்லா ஸ்டேட்லயும் மகான்கள் தோன்றிக்கின்னு இருக்கிறான். நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிறதுனால தமிழ்நாட்டையே பட்சின்னு இருக்கிறோம். வடநாட்டுல பெரிய பெரிய மகான்லாம் இருக்கிறான், யாரும் எங்கேயும் இல்லாம எல்லாம் இல்லை.
எல்லா இடத்துலையும்.
அதனால நம்மளை மட்டும் வசதியா பார்க்கக்கூடாது, பொது நோக்கோட பார்க்கணும் ஆன்மீகம்.
சரி
சில பேர் அப்படிதான் என்னை மட்டும் வசதியா பேசுவாங்க, அது இன்னும் சரியா தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அதனால எல்லா ஸ்டேட்லையும் மீராபாய் எந்த ஸ்டேட்டு?
சரி, நீங்க சொன்ன
பெரிய பக்திமா. துக்காராம் எந்த ஸ்டேட்டு?
எல்லாம் வெளி தமிழ்நாடுல வெளியில இருந்து.
தமிழ்நாடு கிடையாது இதெல்லாம். நம்ம படிச்சது தமிழ்நாட்டில் படிச்சோம், அதனால தமிழ்நாட்டில் தான் நான் ஞானிங்க தோணும். எல்லா ஸ்டேட்லையும் எல்லா நாட்டிலையும் தான்.
சரி.
சொல்லு.
ஆன்மீகம் உச்சம் அடைந்ததற்கான அடையாளம் என்ன சுவாமி?
இருக்க மாட்டான் இல்லைன்னு அர்த்தம்.
முடியும் போது தான் ஆன்மீகம் உச்சம்.
அதான உச்சம். அவன் இல்லை,
ம் ம்.
அதான் உச்சம்.
பதஞ்சலியோட யோக முத்திரைக்கும் உங்களோட யோக முத்திரைக்கும் என்ன?
ரெண்டெல்லாம் ஒண்ணுதான். 4 பேர்.
ம். பக்தியோட படிநிலைகள் என்னென்ன சுவாமி?
வேகபாதர், பதஞ்சலி, சிவமாமுனி, திருமூலர், இவங்க 4 பேரும் இமயத்திலிருந்து வந்தவங்க.
ம் ம்.
அதுல 2 பேர் வேகபாதரும் பதஞ்சலியும் வடநாட்டுக்கு போயிட்டாங்க. திருமூலரும் சிவமாமுனியும் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஆனா எல்லா மகான்களும் ஒரே பொருளை சிவத்தை தான் பேசுனாங்க. ஆனா இதுல என்ன பண்ணிட்டான்னா, ஒரு 10 ஆசிரியர் ஒரு ஸ்கூல்ல இருப்பான். ஆனா பேர் என்னமோ ஆசிரியர் தான். ஆனா மாணவர்களுக்கு 10 பேரும் ஒரே மாதிரி பாடம் எடுக்க மாட்டான்.
ஒரு சிலர் ஒவ்வொரு வித்தியாசப்படும்.
அவன் அவன் அறிவு கேட்டின மாதிரி பாடம் எடுப்பான், ஜனங்களுக்கு புரிய வைக்கணும் மாணவர்களுக்கு. அது மாதிரி ஒவ்வொரு மகானும் அவனுக்கு ஏற்ற மாதிரி புரிய வச்சுன்னு போனாங்க. ஆனா சொன்னது ஒரு விஷயத்தை பத்தி தான்.
வித்தியாசம்.
எல்லாரும் மகான்கள், யாரும் தரைக்குறைவானவன், யாருக்கும் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவனே கிடையாதும்மா. மனுஷனுக்குள்ளதான் உயர்ந்தவனும் தாழ்ந்தவனும் இருக்கிறோம். சொல்லு.
பக்தியோட படிநிலைகள் என்னென்ன சுவாமி?
பக்தியோட படிநிலை தூய்மையா இருக்கணும்.
ம்.
அந்த பக்தி யாரையும் பாதிக்காத பக்தியா இருக்கணும். அந்த பக்தி மற்றவங்களுக்கு பயன் தர பக்தியா இருக்கணும். அதுதான் பக்தியினுடைய படிநிலை, தூய்மையான பக்தி. தூய்மையான பக்தினா என்ன? கடவுள்கிட்ட போனோம், என் பொண்ணுக்கு 15 வருஷமா கல்யாணம் ஆகாது சாமி, அது கொஞ்சம் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு வேற என்ன வழி சொல்லு.
நான் வீடு கட்டின பாதியிலே 5 வருஷமா நிற்குது சாமி, 4 கொளுத்துக்கார அம்சத்தை கட்டி கொடு. இந்த இல்லை தூய்மையான பக்தி. தூய்மையான பக்தின்றது இறைவன் எதிர சிலையாண்ட போய் அமைதியாக கண்ணு மூடி நிற்கிறது தான் தூய்மையான பக்தி. பேசுறது தூய்மையான பக்தி இல்லை, அது வியாபாரம்.
யோகத்தோட படிநிலைகள் என்னென்ன?
ஞானம்.
ம். குருவருளும் திருவருளும் பெற என்ன செய்யணும் சுவாமி? குருவருளும் திருவருளும் செய்ய பெற
குருவருள் இல்லைன்னு சொன்னா திருவருள் கிடைக்காது.
ம். மூன்று மார்க்கங்களாகிய கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் இந்த காலகட்டத்துக்கு சரியானது எது, ஏன்னு கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி.
யோக மார்க்கம்.
ம். ஏன் அது எதனால அந்த மார்க்கம் சிறந்ததுன்னு?
வேற எதுலையுமே உன் மனம் நிற்காது.
ம்.
ஞான நிலைக்கு நீ எடுத்த உடனே போக முடியாது. அதே நேரத்தில் இல்லத்துல கர்ம யோகத்துல இருந்தீங்கனால உன்னால சரியா ஞானத்தை அடைய முடியாது. அதனால கர்ம யோகத்துல இருந்துக்குன்னே யோகத்தை பிடிக்கணும்.
சரி. கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை பற்றி விளக்கமாக சொல்லுங்க.
அசுத்தம், சுத்தம், பரிசுத்தம்னு 3 நிலை இருக்குது.
ம்.
நம்ம மனிதர்கள் இப்ப வாழ்ந்துன்னு அசுத்தத்துல வாழ்ந்துன்னுக்குறோம்.
ம்.
அசுத்தத்துல இருந்து சுத்தத்துக்கு வரணும். சுத்தத்துக்கு வந்தா அதுவே முடிவானா அது முடியல. சுத்தத்திலிருந்து பரிசுத்தத்துக்கு போகணும். அதான் அந்த நிலை.
சைவ நாற்பாதங்களாகிய கரியை, கிரியை, யோகம், ஞானம் இவற்றை பற்றி கூறுங்கள் சுவாமி.
சரியேனா தெய்வம் இருக்குது. முன்னாடி ஒருத்தன் போய் கல்லை தச்சான் தெய்வத்தை, பின்னாடி போறவன் யோசிக்கணும், தெய்வத்தை போய் கல்லை தடிக்கிறேன் அது முட்டாள்தானே இல்லையா, அது உயர்ந்த பொருளாச்சேன்னு யோசிக்கணும்.
ம்.
யோசிக்கிறது இல்லை.
ம்.
ஓ இது தெய்வத்தை கல்லை தடிக்கணும் போல பின்னாடி போறணும் ஒரு கல்லை தச்சான், அது சரியமா இருக்கும்.
ம். மூன்று மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை இவற்றை எப்படி களையலாம் சுவாமி?
தர்மத்தால களையலாம்.
ம்.
தர்மத்தால மட்டும்தான் களைய முடியும், வேற எதாலையும் களைய முடியாது.
பதி, பசு, பாசம் பற்றி உங்கள் கருத்து என்ன சுவாமி?
மனுஷனே இப்ப அதில் தான் வாழ்ந்துனுங்கிறான், பதிக்கு வரல.
ம்.
ஆனா பற்று பாசத்தில் தான் வாழ்ந்துனுங்கிறான். 3 நிலை அது: பதி, பசு, பாசம்.
ம்.
அதனுடைய பொருள் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இது மட்டும் பேசுனா ஜனங்களுக்கு புரியாது. அது பதினா இறைவன் இருக்கிற இடம்,
இடம்.
இடம். பசுன்னா உடல், பாசம்னா இதயம். இந்த மூணுல தான் மனுஷன் வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனா இந்த மூணுல வாழ வேண்டியவன் என்ன பண்ணிட்டான், பதியை மறந்துட்டான் இல்லையா?
ம்.
ஆசை பாசம் காமத்துல வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால அவனுக்கு ஆண்டவனை அறிய முடியாமே போயின்னுக்கிறான். இதை மறக்கணும், பாசத்தை இழக்கணும், பசுவியும் பதியும் பிடிக்கணும்.
சரி.
பிடிச்சால் இறைவன் அடையலாம். பாசத்தை அறுக்கணும்.
ராஜஸ் தாமச குணம் எதனால் வருகின்றது? அதை தவிர்க்க வேண்டுமானால் அதை எப்படி?
பிறவியாலவே வருது அது.
ம்.
தாய்கிட்ட இருக்குது, தகப்பங்கிட்ட இருக்குது தாமச குணம், ராஜச குணம். அப்போ அது அங்கிருந்தே வருது.
அந்த சின்ன விதையா இருந்ததுங்க. இவன் பிறந்த உடனே அதை முளைச்சு பெரிய விருட்சமா மாறி போச்சு. அதனால ராஜசம் இருக்கக்கூடாது,
சரி
தாமசம் இருக்கக்கூடாது, சாத்வீகம் இருக்கணும். ஆனா இவன் சாத்வீகத்தை இழந்துட்டு ராஜசம் தாமசத்துக்கும் போயிடுறான். ராஜசம் என்றது என்ன? நான் தான் எல்லாமே, என்னாலதான் முடியும் அப்படின்றது ராஜசம். தாமசம் என்ன? எந்த செயலும் இல்லை, எந்த நேரம் சோம்பேறித்தனம் படுறது தாமசம். சாத்வீகம் என்ன? தனக்கும் நல்லதை செய்துக்கணும், உலகத்துல உள்ளவனுக்கும் நல்லதை செய்யணும், அதான் சாத்வீகம். அப்போ ஒரு மனிதன் வாழ வேண்டியது எதுல வாழணும்னு அவன் முடிவு பண்ணணும். அவன் நல்லவனா ஊர்ல ஒரு பேர் கிடைக்கணும், அவன் நல்லவனா வாழணும்னு சொன்னா தாமசத்துக்கு வந்துடணும், சாத்வீகத்துக்கு வந்துடணும்.
சரி
தாமசத்துல ராஜசத்துல இருந்து தாண்டிக்கணும்.
சரி.
சொல்லுங்க.
தகுதியற்ற ஒருவருக்கு செய்யும் தானம் பாவத்துக்கு சமமானதுன்னு சொல்றாங்க.
ஆகாது, ஆகாது.
ஆகாதுங்களா?
ஏன்னா தகுதியற்றவங்கிட்ட நீ தானம் வாங்கினா உனக்கு பாவம் தெரியுமா?
ம்.
ஏன்னா நீ எப்ப போடுறியோ பாவத்தை போடுற. அவன் தகுதி உள்ளவனா இருக்கட்டும் இல்லாதவனா இருக்கட்டும். ஆனா நீ வாங்கினா தகுதி உள்ளவன் நினைச்சின்னு வாங்குவ, அவன் தகுதி அற்றவனா இருப்பான், அந்த பாவம் உனக்கு வந்து சேரும். எப்போ நீ போடுறியோ அது உன்னை விட்டு போகுதுன்னு அர்த்தம்.
யாருக்கு வேணா தர்மம் பண்ணலாம்.
அது தர்மமா இருக்கட்டும், எது ஒன்னா இருக்கட்டும், தகுதி இருக்கட்டும், இல்லாத ஒன்னா இருக்கட்டும், ஆனா நீ போட்டுடுற. ஆனா நீ வாங்கிட்டீன்னா அந்த பாவம் உன்னை வந்து சேரும். போட்டுட்டீன்னா அவன் தகுதியானா இருக்கட்டும் இல்லைன்னா உன்னை விட்டு உன் பாவம் போகும்.
சரி சரி.
சொல்லு.
ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று யாழ்ப்பாணம் நவாலியூர் சோமசுந்தரம் புலவர் ஆடியோட சிறப்பை பாடியிருக்கிறாரு.
சரி,
இந்த வேளையில கூழ் கொழுக்கட்டை நம்ம படைக்கிறதோட மகிமை என்ன?
இது ஆடி மாசம்.
ம்
வெய்ய காலம் முடிஞ்சு ஆடி வந்த உடனே மனுஷனுக்கு பூமி உஷ்ணத்துல இருக்கும்.
ம்
அந்த பூமியில வாழற மனுஷனுக்கெல்லாம் அம்மை வந்துடும்.
ம்.
அந்த உஷ்ணத்தால் தான் வர்றது அம்மை. மாரியம்மாவுக்கு வேற வேலை இல்லாத ஒரு ஊர்ல 10 பேர் இருக்கிறான்னா 5 பேருக்கு போய் உடம்புல பூந்துக்க மாட்டான் மாரியம்மா. அந்த பூமியினுடைய வெப்பம் இந்த உடல் தாங்காததுனால கொப்பளமா மாறி அது அம்மையின் பேரை போச்சது.
அந்த சூட்ல வருது.
அப்போ இந்த ஆடியில தான் அந்த அம்மை வரும். இந்த ஆடியில வரும்போது கூழும் குழகட்டையும் போடும்போது அந்த உஷ்ணத்தை அது தணிச்சிடும். அதனால ஆடி மாசம் கூழ ஊத்த வச்சான். அதை என்ன பண்ணா தனியா இதுக்காக ஊத்துறான்னா ஊத்த மாட்டான் மனுஷன். அதனால இது அம்பாளுக்கு ஊத்துறான்னா ஊத்துவான். அதனால இதெல்லாம் சாங்கியமா வச்சிருக்கிறாங்கம்மா.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நாசமா இருக்குமா?
நீங்கள் நிறைய பல வீடியோக்குள்ள நீங்கள் இந்த கருத்துக்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கீங்க ஐயா.
சரிம்மா,
ஆனால் திரும்பவும் நான் திருப்பி ஏன் கேட்குறேனாக்கா, புதுசாக பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு இது விடையாக கிடைக்குன்றதுக்காக நான் இந்த பொதுவான கேள்விகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
சரி.
ஆன்மீகத்துல ஏன்
ஜோரா பேசணும், இல்லைன்னா கேட்காது மீடியாவில்.
ஆன்மீகத்துல நிறைய பேருக்கு ஈடுபாடே வரமாட்டேங்குது ஐயா, அது என்ன காரணமா இருக்கும்?
ஆமாம், ஆசை, உலக ஆசை, தெய்வ ஆசை இல்லை, உலக ஆசைக்குது, பண ஆசைக்குது, பொருள் ஆசைக்குது.
இல்ல காசு
அதனால் ஆன்மீக ஆசை இல்லை.
இல்லை.
சொல்லுங்க,
சுய விசாரணை இருந்தா அதன் மூலயமா கடவுளோட சொரூப தரிசனம் நமக்கு கிடைக்கணுமா?
கிடைக்கும். ஆனால் சுய விசாரணை அவன் பண்ணுறதில்லை, உலக விசாரணை தான் பண்ணுறான்.
பண்றான்.
உலக விசாரணை பண்ணும்போது தன்னை பற்றி அவனுக்கு தெரியாமல் போயிடுது. இன்றைக்கி பெருவாரி ஜனங்கள் உலக விசாரணை பண்ணுறான். அங்கே என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்தது, அது என்ன செய்யணும், இது என்ன செய்யணும்னு செய்கிறான் தவிர நான் யார், நான் எதுக்கு வந்தேன், என்ன பண்ணணுன்றதை இவன் யோசிக்கிறதே இல்லை. அப்போ சுய விசாரணை பண்ணால் தெய்வ விசாரணை தெரியும். ஆனால் இவன் உலக விசாரணை பண்ணும்போது தான் விசாரணையே தெரியாமல் போயிடுறான்.
ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே உறவாடக்கூடிய உறவுகள்ல எது சிறந்த சாமி?
தெய்வம், தெய்வம்
தெய்வமா இல்ல மனிதர்களா? தெய்வம்.
மனிதர்கிட்ட தான் தெய்வம் இருக்குது இல்லையா? பல வீடியோக்களில் சொல்கிறேன், மனிதனுக்குள்ளே தான் தெய்வம் இருக்குது.
ஆமா,
அந்த தெய்வ உறவு, மனித உறவு எப்படி இருக்கணும்னா உண்மையான உறவாக இருக்கணும்.
உண்மையான.
அதுதான் தெய்வ உறவு.
நமக்கு ஏற்படும் அவமானம், அநீதி, துன்பங்கள் இதிலிருந்து விடைபெறத்துக்கு எந்த வழியா இருக்கும் சாமி?
சிந்தனைமா, காலையில் கூட சொன்னேன் நான், அவமானத்தை ஒரு மனிதன் மறக்கவே கூடாது. எவன் ஒருத்தன் அவமானத்தை மறக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவமானத்தை ஞாபகத்தில் எல்லாத்தையும் உலகத்தில் மறக்கலாம், நீ அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானம் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, நம்ம பலவீனம் என்ன, அப்போ நம்ம பலம் என்ன, நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்ற அந்த அவமானம் ஞாபகம் வர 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 அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அவமானத்தை எப்போ மறக்கிறானோ அடிக்கடி அவமானம் ஏற்படுமே தவிர அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாது.
ஆனா சில பேர் வந்து அவங்கள ரொம்ப இன்னும் கஷ்டப்படுத்திட்டே தானே சாமி இருக்கிறாங்க.
அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, நீ ஏன் அவங்ககிட்ட போய் சிக்கிற? அது உன் செயல் தானே.
நாம
எப்போ அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க ஆதியில், துஷ்டனை கண்டா ஒரு அடி தூரம் போனிட்டு. அவங்க அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு தெரியுது, அப்போ நீ அவங்கள விட்டு விலகி அவங்கள அசிங்கப்படுத்துற கூட ஆயிட்டணும், அவங்கள அசிங்கப்படுத்தணுன்ற நினைவை நீ வளர்த்துக்க கூடாது.
ஓகே
அவங்க கிட்ட இருந்து அசிங்கப்படாமல் வாழணும். அது எப்படி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினாங்களே, அவமானப்படுத்தினாங்களே அப்படின்றத சிந்திச்சு சிந்திச்சு நீ அவங்களோட உயரும் போது அவங்க அசிங்கப்படுத்துறதை நிறுத்திடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதன் யாரை போய் அசிங்கப்படுத்துறான்? உயர்ந்தவனை அசிங்கப்படுத்த முடியுமா? அவனை விட தாழ்ந்தவனை தான் அசிங்கப்படுத்துவான்.
தாழ்ந்து
அப்போது தாழ்ந்தவன் அசிங்கப்படும் போது அந்த அசிங்கப்படுத்தின விட இவன் உயரும் போது அவன் அசிங்கப்படுத்துறவன் நின்றுடுவான்.
அதனால தான் சொல்றது, அவமானம் ஞாபகத்திலேயே வச்சுக்கோ. அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி பாரு, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் சிந்திச்சு பாரு. அந்த அவமானம் எதனால நடந்தது? நீ அவனை விட தாழ்ந்திருக்கிறதால அவமானம் வந்து, நீ அவனோட உயர முயற்சி பண்ணு. அந்த முயற்சி வந்து உன்னை வெற்றி அடைய வைக்கும், அவமானத்திலிருந்து வெளியேற்றணும் வரும்னு சொல்றது
அப்புறம் அப்படி இருக்கவங்க நம்ம விலகி இருக்கிறது நமக்கு நல்லது.
நல்லது. நீ திரும்பி திரும்பி அவங்களாண்டே போய் நாய், ஒரு நாய் வெறி பிடிச்ச நாய் கடிக்க போகுது, அதுக்கிட்ட கல்லை அடிச்சு தொத்திட்டு தூரம் வந்துடணுமே தவிர அதுக்கிட்ட உறவாடினா திருப்பி திருப்பி கட்சிக்கின்னு தான் இருக்கும். அந்த மாதிரி அவமானப்படுத்துறவங்க கூட நீ உறவு வச்சுக்க கூடாது. அது யாரா ஒன்றா இருக்கட்டும், விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது.
ஐயா, நீங்க ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு பாம்பு கதை சொல்லியிருக்கீங்க. அது உன்னை கடிக்க உன்னை காப்பாத்துறதுக்காக நீ சீரலாம் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா?
ஆமா,
அப்படி இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில நமக்கு தற்காப்புக்காக நம்ம சீர்றது தப்பே இல்லையா?
சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அடிக்கிறது தப்பு.
நாம
நீ ஒன்றுத்துக்கும் உதவாத நீ படுத்துக்கின்னு சீராம படுத்துக்கினா நீ உதவாத பொருள் உன் மேலே கல் தூக்கி போட்டுருவாங்க. அதனால நீ சீறித்தான் ஆகணும். சீர்னா தான் உன்னை நீ காப்பாற்றிக்க முடியும். அதனால சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அடுத்தவங்களை கடிக்கிறது தப்பு. அதே நேரத்தில் அடுத்தவங்க நீ உன் மேலே கல் போடுற மாதிரி நீ சும்மா இருக்கிறதும் தப்பு.
ஐயா, இளமையிலே ஆன்மீகம் தேடல் சரிதான். ஆனா அது கூட சில பேர் வராம இருக்க.
வர முடியாதும்மா. ஏன்னா தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போக அனுமதிக்கிறது இல்லை பிள்ளைங்களை. என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஜட்ஜி ஆகணும், மந்திரி ஆகணும் தானே வளர்க்குறாங்க. ஆன்மீகவாதி ஆகணும்னு எந்த தாய் தகப்பனும் அதை வளர்க்குறாங்களா? அப்படியே தப்பி தவறி அந்த பிள்ளைங்க வந்தாலும் அந்த தாய் தகப்பன் விடுறதில்லை. என்கிட்ட ஒரு பையன் வந்தான், சினிமா ப்ரொடியூசர் டைரக்டர் அவன், திருமங்கலத்திலேருந்து வந்தான். அவன் சொல்கிறான், வருத்தப்படுறான் என்கிட்ட, நான் ஆன்மீகத்தில் போகணுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வீட்டுக்கு தெரியாத வரேன் சாமி. எங்கள் அம்மா சொல்கிறாங்க இதெல்லாம் தேவையில்லை, போய் பணம் சம்பாதிட்டா சினிமா துறைக்கு போடான்னு சொல்கிறாங்கன்னு. அப்போது அந்த தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போகாமல் தடுக்கிற எத்தனையோ தாய் தகப்பனுங்க இருக்கிற காலத்தில் எங்கே ஆன்மீகம் வளரும்?
நிலையற்ற சந்தோஷம், நிலையில்லா சந்தோஷம் அப்படின்னு எப்படி எதை சாமி நம்ம உணரலாம்?
ரெண்டுமே ஒரு பொருள் தான் நம்ம நீ சொன்னது. நிலையான சந்தோஷம், நிலையற்ற சந்தோஷம்னு கேட்கணும்.
நிலையற்ற சந்தோஷம்.
நீ அதை எப்படி கேட்கலையே, எப்படி கேட்ட? என்ன எழுதிக்கிற பாரு.
நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம்.
நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம். நிலையற்ற சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? ஊர் ஃபுல்லாக கிடைக்கும். நிலையான சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? பிள்ளைங்க கிட்ட கிடைக்கும், கணவன்கிட்ட கிடைக்கும், தாய் தகப்பன்கிட்ட கிடைக்கும், கடவுள்கிட்ட கிடைக்கும். ஆனால் கணவன்கிட்ட கூட சில நேரத்தில் சந்தோஷம் இல்லாத மனைவி ஆகிடுவான். பிள்ளைங்க கிட்ட கூட சந்தோஷம் இல்லாத சில நேரத்தில் தாய் தகப்பன் ஆகிடுவான். ஆனால் கடவுள்கிட்ட எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாமா? அதுதான் நிலையான சந்தோஷம் உலகத்திலேயே.
ஆன்மீகத்தை செல்றவங்க குடும்பத்தை பற்றி கவலையிலிருந்து எப்படி சமயம் வெல்றது?
ஆ ஆ ஆ ஆ
ஆன்மீகத்துல இருக்கிறவங்க குடும்பத்தை பற்றி கவலையிலிருந்து எப்படி மீள்வது?
புரியலையம்மா நீ கேட்கறது. ஆன்மீகத்தில்
ஆன்மீகத்துல இருப்பவர்கள் குடும்பத்தை பற்றி கவலையில் இருந்து எப்படி மீள்வது? நம்ம கடவுளே இருந்தானாக்கா நம்ம குடும்பத்தை விட்டுடுவோமோ அப்படின்ற ஒரு சிந்தனை
ஏன் உனக்கு அந்த சந்தேகம்? எவனாலையுமே முடியாதுமா அது. சில பேர் இப்பெல்லாம் என்ன நினச்சின்னு இருக்கிறாங்கன்னா, இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போனால் அவருக்கு குடும்பத்தை விட்டுடுவார், காட்டுக்கு போடுவார், அவர் சாமியார் ஆகிடுவார் அப்படின்லாம் நினச்சின்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்காத காரியம். இதெல்லாம் சும்மா கற்பனை. ஏன் சொல்கிறேன்னா, நீ வீட்டை விட்டு வெளியேறணும்னு உன் விதி இருந்துச்சுன்னு சொன்னால் ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயமே தேவை கிடையாது.
தேவை.
தானாகவே வீட்டை விட்டு ஓடிடுவேன். அதனால ஆன்மீகம் அதுக்கு ஒரு தடையே கிடையாது. ஆன்மீகத்திலிருந்து இல்லறத்தில் இருந்துக்கினே துறவரத்தை நாடணும். அதுதான் ஏதோ ஒரு பிறவியில் உனக்கு அது முழுமை பெறும். நீ ஆன்மீகத்தில் போன உடனே உன்னை ஞானி ஆக முடியாது. அதெல்லாம் ஒரு கற்பனையில் ஒன்றா ஆகலாம், நிஜத்தில் வர முடியாது. நான் இமயமலைக்கு போயிருந்தேன். அங்கே நிறைய ஒரு 500 பேர் இருக்கிறாங்க. நான் நினச்சேன் இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆன்மீகத்தில் போகிறாங்க போலக்குதுன்னு நினச்சேன். அப்புறம் கேட்டேன் நான் அங்கே சிலரை, இந்த மாதிரி இருக்கிறீங்களே ஆன்மீகத்தில் ஏதாவது பயணங்கள் உண்டா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாதுங்க, கடை வாங்கி துண்ணுட்டு பயந்துக்கு நீங்கள் ஓடியான்ட்டோம், குடும்பத்தை காப்பாற்ற முடியாத பயந்துக்கு நீங்கள் வந்துட்டோம், இங்கே வந்து டைரக்டர் செத்துட்டாரு, டைரக்ட் நடிகர் அவங்க அம்மா செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் சோறு வருது வண்டியில், நாங்கள் வாங்கி சாப்பிட்டு நிம்மதியாகிறோம், டூரிஸ்ட் வராங்க, அவங்க 5-10 கூட செலவு வச்சுக்கிறோன்றோம்.
ஓ ஆமாம், சாப்பிட்டு இப்படியும் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி தான் ஓடுவாங்களே தவிர இறைவனை தேடி எவனாலையும் ஓட முடியாது. அது வந்து சும்மா ஒரு கற்பனை கதை.
ஐயா, கடவுள் அருள் என்பது என்ன ஐயா?
சந்தோஷமா இருக்க வைக்கிறது, எந்த நேரத்திலையும் துக்கம் இல்லாத இருக்கிறது, எப்பவுமே பேரொளியில நிற்கிறது கடவுளுடைய அருளுமா.
இறந்து போன பிறகு ஆன்மா வெளியே வந்து பிறகு அது கடவுளோட உறவாடுமா?
ஆடாது, உலகத்தோடு தான் ஒரு அடுத்த உடலை தேடிக்கினே இருக்கும். இப்போ நீ ஒரு வீட்டில் கொடுத்தோன்னே இருக்கிற, அந்த வீட்டுக்காரர் காலி பண்ண சொல்லிட்டாங்க, நாளை ரொம்ப நாளாக இருக்கிற அந்த வீட்டில் காலி பண்ண சொன்னேன்னா நீ என்ன பண்ணுவ?
வேற வீடு தான் பார்க்கணும்.
வேற வீடு பார்ப்பல. அதே தான் பண்ணிருக்குது ஆன்மா. இந்த உடல் என்ற ஊட்ட விட்ட உடனே வேற வீடு தேடிங்குது.
அப்போ
கடவுளுக்கு இதுக்கு சம்மந்தமே. ஏன்னா அது இந்த உடலுக்குள்ளே இருக்கும்போது கடவுளை தேடி இருந்தது தானே, அதான் தேடுறதே கிடையாது. பணத்தையே தேய்ச்சி, ஊரையே தேய்ச்சி, ஊட்டையே தேய்ச்சி, அதையே தான் இப்போவும் செத்த பிறகும் தேடும்.
அப்படி கடவுளோட தொடர்பு கிடைக்கிற அளவுக்கு நம்ம அந்த பாதையில போனா மட்டும்தான் கடவுளோட உறவாட முடியும்.
அது நினைவு தானம்மா செயல். நீ எதை நினைவை வளர்க்குறியோ அந்த நினைவு செயலாக போகுது. உலக நினைவை வளர்க்கும் போது உலகத்தோட ஒருவாடு போகிற, உலக விஷயத்தை விட்டுட்டு கடவுளோட நினைவோடு வாழும்போது கடவுளோட போகிற. உன் நினைவு தம்மா செயலுக்கு அடிப்படை.
துன்பம் வரும்போதெல்லாம் இதெல்லாம் என் தலைவிதின்னு நினைக்கிறோம். அது ஏன் ஐயா அந்த மாதிரி சொல்கிறாங்க?
ஆமாம், எப்பப்போ நீ முட்டாள் ஆகுறியோ அப்போல்லாம் தலைவிதி வந்து நிற்கும். எப்பப்பெல்லாம் நீ புத்திசாலி ஆகுறியோ அப்போல்லாம் அறிவு வந்து நிற்கும். இது மனுஷனுடைய இயலாமை மாதிரி. அந்த துன்பம் ஏன் வந்து நம்ம செய்த தவறு என்னான்னு யோசிக்கவே மாட்டான். விதி மேலே போயிடுவான், இல்லை கடவுள் மேலே போயிடுவான். இவன் செய்த முட்டாள்தனத்தை யோசிக்கவே மாட்டான்.
அப்போ நடப்பதெல்லாம் விதினாக்கா அப்போ புத்தியும் அறிவும் எதுக்கு ஐயா?
அதுதான் சொல்றேன், அதை யோசிக்கணும். இது ஏன் நடந்தது? அப்ப நம்மளுடைய செயல். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கடன் கேட்குற, அவர் சொல்றாரு நாளைக்கு வாப்பா தரேன் அப்படின்னு சொல்றாரு. நீ என்ன பண்ணுவ? 7 மணிக்கு வாங்கின சைக்கிளை கைக்கில் ஏற்றுன்னு ஓடுவ. அவர் கொடுத்துட்டாருன்னா சொல்லுவேன், ரொம்ப உஷாராக போனேங்க நான், கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட அவர் போயிட்டு போகிற கொடுக்க மாட்டாருங்க. கரெக்ட் டைம் பக்கத்து வீட்டில் சைக்கிள் வாங்கின்னு உடனே ஓடி வாங்கினாங்க, கொடுத்தாருங்க. சரி எல்லாம் வாங்கின்னு ஓடி அவர் இல்லைன்ட்டானே, என் விதிங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டுவோம்.
என்ன பண்ண
கொடுக்குறவருக்கு விதி என்னக்குது? அவர் அந்த நேரத்துக்கு சரி இருந்தாலும் கேட்குறானு கொடுக்குறேன்ட்டான். வீட்டுக்கு போனோடனே யோசிச்சான், இவனை கொடுத்தா திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அதனால கொடுக்க வேணான்னு நினச்சிட்டான்.
கொடுத்தா திருப்பி கொடுப்பானா?
அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே எங்கே விதிக்கு வேலை இருக்குது? கண்டதை விதின்னு எடுத்துக்க தெரியக்கூடாது. இது மூடத்தனம்னு அர்த்தம்.
மூடத்தனம்.
உன்னையும் மீறி நடக்கிறது தான் விதி.
சரி,
நீ செய்யறதெல்லாம் விதி இல்லை,
கரெக்ட். மன வலிமை என்றால் என்ன ஐயா? அது பெற எப்படி இருக்கும்?
உறுதின்னு அர்த்தமா?
அதை பெறத்துக்கு என்ன வழி ஐயா?
ஞானம்தாம்மா வழி. மன உறுதியோட கண்ணா. இப்போ எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்தா என்ன பண்ணுவான் புள்ள?
கஷ்டப்படுவான் சாப்பிட்றதுக்கு கூட.
கஷ்டப்படுவானா?
ஆமா ஐயா,
ஒரு தாய் உங்க அம்மா இறந்துட்டா என்ன பண்ணுவ நீ?
வேதனைப்படுவேன் ஐயா.
என்ன வேதனை, எப்படி வேதனைப்படுவ?
இருந்தாங்க இப்போ இல்லையேன்னு வேதனைப்படுவேன்.
மனசோட நினச்சிப்பியா? அழுவிட மாட்டேன்.
அழுவேன்.
ஏன் அழுவாது?
பெத்தவங்க இல்லையா,
அப்ப பக்கத்து வீட்டுக்கார செத்து விட்ட வராது.
அழ வராது.
அப்போ இந்த உறவுன்ற எண்ணம் உன் உள்ளத்தை தாக்கும் போது அது அழ வருது.
ஆமா,
உறவு இல்லை, மற்றவன் செத்துப்பட்டா அழ வர்றது இல்லை.
அழ வராது.
எங்கள் அம்மா செத்துட்டதுக்கு நான் மற்றவங்க தான் நினச்சிக்கினேன். இந்த மன உறுதி இந்த ஆன்மீகத்தில் தான் வரும். இதோ எங்கள் தம்பி பொண்ணு வேலை செய்யுது இல்லை.